இந்த டார்கெட் பிராண்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட ரேட் வந்து உங்கள் திலக் மொபைலில் ரேட் ரொம்ப கம்மி தான். இதில் உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று five point one Target brand ஒரு ஹோம் தியேட்டர் உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும். இவ்வளோ பெரிய ப்ளூடூத் ஹோம் தியேட்டர் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம பண்ணுறதுனால ஓப்பன் பண்ணி காட்டுற மக்களே பாருங்க. ஃபைவ் பாயிண்ட் ஒன் அஞ்சு ஸ்பீக்கர் இருக்கும். அன்பாக்சிங் பாருங்க மக்களே, அஞ்சு ஸ்பீக்கர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்து மெயின் செட்டு மக்களே, உங்களுக்கு ஆடியோ பார்க்குறதுக்கு மெயினாக அந்த செட்டு தான் மக்களே உங்களுக்கு தேவை. இது வந்து உங்களுக்கு செம அல்டிமேட்டாக சூப்பரான குவாலிட்டியில் பேக்கிங் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்க வேண்டிய இடத்துல நாங்கள் ஹோம் தேட்டரே கொடுக்கோம். அதுவும் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு தூத்துக்குடியில் எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டில் நாங்கள் கொடுக்குற மக்களே. உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு கொடுக்க காரணம் வந்து நாங்கள் எல்லாமே டைரக்ட் மேனுஃபேக்சர்கிட்ட வாங்குறோம், அதனால இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. எப்படி கொடுக்க எப்படி கொடுக்காங்க, லோக்கல் பொருளாக இருக்கும் அப்படி நினைக்க வேண்டாம் மக்களே. நம்ம இல்லை மக்களே, டார்கெட் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். சூப்பரான ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒனுக்கு jack input output aux input எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஸ்பீக்கர் கொடுக்குற exam left right surround left right centre இது சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உள்ள எத்தனை இன்ச்சுனா உங்களுக்கு நாலஞ்சு சப்வூஃபர் இருக்கு. நாலஞ்சு சப்வூஃபர் உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்ஷன் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம். வேற உங்களுக்கு எஃப்எம் இருக்கு. சூப்பரான பேஸ் எஃபெக்ட் வேணும்னா இதை இது பண்ணிக்கலாம் மக்களே. உங்களுக்கு பேஸ் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Main master volume mode change பண்ற ஆப்ஷன்ஸ். இதுல உங்களுக்கு கனெக்ட் பண்ணோம்னா எல்இடி டிஸ்பிளே வரும் உங்களுக்கு மக்களே. இதுல எல்இடி டிஸ்பிளே வரும், பிளஸ் யூஎஸ்பி போடுற போட்டு. இதுல பேஸ் வந்ததுன்னா அந்த ஏர் ஃப்ளோ வெளியே வர்றதுக்காக சூப்பரா நீங்க லெஃப்ட் ரைட்லாம் வச்சு செமையா இதை வீட்டுல அட்டாச் பண்ணீங்கன்னா வீடு ஒரு மினி தியேட்டர் மாதிரி இருக்கும் மக்களே. வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு மினி தியேட்டர் கொடுக்குறோம், மினி தியேட்டர் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க என்ன நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரா உங்களுக்கு பேக் பண்ணி நாங்க அனுப்ப தயாரா இருக்கோம். நீங்க கால் மட்டும் பண்ணுங்க, என்னோட டெக்னிக்கல் டீம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே என்னென்ன ரெஃபரன்ஸ் வேணுமோ டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க மக்களே. நன்றி மக்களே, வணக்கம்.